அனைவருக்கும் வணக்கம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு என்பது கடவுளும் அனைத்து பற்றுறுதியாளர்களும், அதாவது God and the people of all faiths. திருமறையிலே நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய பார்வையில் அனைவரும் சமம் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆதியாகமத்தின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே உலகை படைத்த கடவுள் மனிதர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று கூறப்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. அதாவது கடவுளுடைய படைப்பிலே அவருடைய பார்வையில் அனைவரும் சமம் என்பதை இங்கே நாம் நினைவுறுத்தப்படுகிறோம். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை தங்களை தவிர்த்து பிறரை குறிப்பிடுகின்ற பொழுது நேஷன்ஸ் அல்லவென்றால் ஜாதிகள் என குறிப்பிட்டனர். எபிரேயத்திலே இதற்கு இணையாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை கோயிம். இதனுடைய பொருள் என்ன என்றால் ஜாதிகள், தேசத்தார், நேஷன்ஸ் என்று பொருள்படுகின்றது. கிரேக்க மொழியிலே இதை எப்படி புரிந்து கொண்டார்கள் என்றால் எத்னே என்கின்ற வார்த்தையை இதற்கு இணையாக பயன்படுத்தினார்கள். அதாவது அனைத்து தேசங்கள், ஆல் நேஷன்ஸ் என்கின்ற பொருளிலே இஸ்ரவேலரை தவிர்த்து மற்றவர்கள் என்கின்ற பொருளிலே இதை பயன்படுத்தினார்கள். அதாவது இஸ்ரவேலரை தவிர்த்து பிற இன, மொழி, சமய பின்புலங்களை கொண்டவர்கள் ஜாதிகள், தேசத்தார் என்று அழைக்கப்பட்டனர். இந்த வேறுபாடு சில வேளைகளில் அந்நியர் என்கின்ற எதிர்மறையான அர்த்தத்தோடும் பயன்படுத்தப்பட்டது. ஆதியாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே நாம் வாசிக்க கேட்கின்ற பொழுது ஆபிரகாமின் சந்ததி பிரித்து எடுக்கப்பட்ட ஒன்று என்றும் பிற ஜனங்கள் ஆபிரகாம் மூலம் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள் என்ற வாக்குத்தத்தத்தை மேற்கோள் காட்டி தங்களின் சிறப்பை அவர்கள் உறுதி செய்தார்கள். விவிலியத்திலே ஜாதிகள் உண்மை கடவுளை அறியாதவர்கள் என பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளனர். இது இன்னும் வலுப்பெற்ற காலம் என்று பார்க்கின்ற பொழுது இவர்கள் பாபிலோன் மற்றும் சீரியா போன்ற தேசங்களிலே அவர்களுடைய படையெடுப்பின் காரணமாக அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட பொழுது அவர்களை எதிரிகள் என்கின்ற பொருளில் இவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஜாதிகள் என்றால் எதிரிகள், பிற சமயத்தவர், பிற இனத்தவர், பிற மொழியை சார்ந்தவர்கள் எதிரிகள் என்கின்ற அர்த்தத்திலே இவர்கள் புரிந்து கொண்டார்கள். இன்னும் ஒரு விதத்திலே பார்க்கின்ற பொழுது இவர்கள் அசுத்தமானவர்கள். கலாச்சார அடிப்படையிலும் மொழி அடிப்படையிலும் இன அடிப்படையிலும் சமய அடிப்படையிலும் கானானியர், பெரிசியர், ஏத்தியர், எபூசியர், அம்மோனியர், மோவாபியர் போன்றவர்கள் அசுத்தமானவர்கள். அவர்களுடன் எந்த உறவும் தொடர்பும் கொள்ளக்கூடாது என்று சொல்லி எஸ்ரா ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் ரெண்டு வசனங்கள் மற்றும் நெகேமியா பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வசனங்களில் பார்க்கின்றோம். ஆனால் இயேசுவினுடைய பார்வையிலே அனைவரையும் தம்முடைய குழந்தைகளாகவும் அனைவருக்காகவும் அனைவருடைய மீட்புக்காகவும் இந்த உலகிலே நான் பிறந்தேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய செயல்களிலும் செய்திகளிலும் குறிப்பிடுவதை பார்க்க முடிகின்றது. பவுல் அப்போஸ்தலனும் கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அனைவரும் கிறிஸ்துவில் ஒன்றாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். இந்திய சூழல் பல் சமய மற்றும் ஆழ்ந்த இறை நம்பிக்கை உடைய ஒரு நாட்டை சார்ந்தது. கடவுள் அனைத்து பற்றுறுதியாளர்களையும் எப்படி பார்க்கின்றார்? கடவுளுடைய பார்வையிலே பிற சமயத்தவர்களும் பிற நம்பிக்கை உடையவர்களும் பிற கடவுள் மீது பற்றுறுதி உடையவர்களையும் கடவுள் எப்படி பார்க்கிறார் என்பதை மூன்று தலைப்புகளின் வழியாக சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவது, கடவுளின் நியாய தீர்ப்பு மற்றும் கிருபை உலகளாவியது என ஆமோஸ் ஒன்பது முதல் பனிரெண்டு வசனங்களை சார்ந்து சிந்திப்போம். ஆமோஸ் கிமு எட்டாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு இறைவாக்கினர். அவருடைய காலகட்டத்திலே யூதாவில் உசியா அரசராகவும் இஸ்ரவேலில் யெரொபெயாம் அரசராகவும் இருந்தார்கள். நீதியையும் கடவுளின் கிருபையையும் மறந்து வாழ்ந்த சமய சமுதாய தலைவர்களையும் மக்களையும் கண்டித்து அவர்களுக்கு எதிராக தைரியமாக இறைவார்த்தையை கூறியவர் இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி. குறிப்பாக கடவுளின் நியாய தீர்ப்பு அனைவருக்கும் உரியது எனவும் அவருடைய கிருபை பாரபட்சம் இல்லாமல் இஸ்ரவேலருக்கும் பிற இனத்தவருக்கும் உரியது என்றும் வலியுறுத்தினார். ஆமோஸ் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய நியாய தீர்ப்பு என்பது இஸ்ரவேலருக்கும் பிற இனத்தவருக்கும் ஒன்றாக சென்று சேரும் என்று சொல்லி இந்த ஆமோஸ் தீர்க்கதரிசி சொன்னதை பார்க்கின்றோம். அதே போன்று ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேலராகிய நீங்கள் எத்தியோப்பியர்களை போன்றவர்கள் தானே. இந்த எத்தியோப்பியர்கள் கருப்பு இனத்தை சார்ந்தவர்கள். ஆகவே இன இனத்திலே நீங்கள் வேறுபாடுகளாக உடையவர்களாக இருந்தாலும் கடவுளுடைய பார்வையிலே ஒன்றாக பார்க்கப்படுகிறீர்கள் என்பதை ஆமோஸ் சொல்லுகிறார். மேலும் அதே வசனத்திலே இஸ்ரவேலரை போல் இஸ்ரவேலராகிய உங்களை எகிப்திலிருந்து கடவுள் எப்படி விடுதலை அளித்து அழைத்து வந்தாரோ, அவருடைய கிருபை எப்படி உங்களுக்கு விளங்கியதோ, அதே போன்று பெலிஸ்தியர்களாகிய புற இனத்தவரை கப்தோரிலிருந்தும் சீரியர்களை கீரிலிருந்தும் அழைத்து வந்தார் என்று நினைவுறுத்துகின்றார். ஆகவே கடவுளுடைய கிருபை அனைவருக்கும் ஒன்றாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. வரலாற்றிலே கடவுளுடைய நியாய தீர்ப்பு மற்றும் அவருடைய கிருபை எந்த விதமான வேறுபாடுகளுமின்றி இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் பொதுவானது என்பதை குறித்து நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. இன்னும் இந்த பகுதியினுடைய இறுதி வசனங்களாகிய பதினொன்று முதல் பன்னிரண்டு வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆமோஸ் சொல்லுகிறார், ஏதோமில் மீதியானவர்களை என் பெயர் சொல்லும் எல்லா தேசத்தவரையும் என்னிடம் சேர்த்து கொள்வதற்காக விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை பழுது நீக்கி மீண்டும் நிறுவுவேன் என்று கூறுகின்றார். விழுந்து போன தாவீதின் கூடாரம் என்று மனிதரால் கட்டப்பட்ட பலவீனமான சமய சமுதாய அமைப்புகள் மற்றும் அதன் பிரிவினைகளை இங்கு ஆமோஸ் குறிப்பிடுகிறார். எம் எம் தாமஸ் என்கின்ற இந்திய கிறிஸ்திய இறையியலாளர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். கிறிஸ்துவின் மீட்பு நிகழ்வு மதங்களுக்கு அப்பாற்பட்ட புதிய மனிதத்தன்மையை உருவாக்குகிறது. இது மர மதங்களின் ஒருமைப்பாட்டை உருவாக்குவதில்லை, ஆனால் மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்குகிறது. அங்கு அனைவரும் தங்கள் வேறுபாடுகளுடன் சகோதர சகோதரிகளாக வாழ முடியும் என்று குறிப்பிடுகிறார். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து கடவுளுடைய நியாய தீர்ப்பு என்பது அனைவருக்கும் பொதுவானது. கடவுளுடைய கிருபை என்பது அனைவருக்கும் பொதுவானது. இந்த கருத்தின் மூலம் இஸ்ரவேலர் சுயமாக தங்களுக்காகவே உருவாக்கி வைத்திருந்த அந்த குறுகிய கட்டமைப்பை கடவுள் உடைத்து பொதுவான மானிடத்திற்கு வழிகோருகிறார் கடவுள். இரண்டாவதாக, கடவுள் உள்ளான பற்றுறுதியை விரும்புகிறார். ரோமர் இரண்டாவது அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள். பவுல் அப்போஸ்தலர் யூதர்களை குறித்து, நீங்கள் நியாயப்பிரமாணத்தை கற்று தேர்ந்தவர்கள், பிறருக்கு நீங்கள் அதை கற்றும் கொடுக்கிறீர்கள். ஆனால் பிறருக்கும் கற்றுக் கொடுத்து நீங்களும் கற்றுக்கொண்ட நீங்கள் அதை பின்பற்றுவதில்லை என அவர் குற்றம் சாட்டுகின்றதை பார்க்க முடிகின்றது. வெளியில் தெரியும் சமய அடையாளங்கள், மற்றும் சடங்குகளை, குறிப்பாக விருத்த சேதனம் போன்றவற்றை பின்பற்றுகிறீர்கள். ஆனால் உங்கள் உள்ளங்களிலோ தீமை நிறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய சுபாவங்களிலோ கடவுளுடைய சுபாவம் வெளிப்படவில்லை. உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய பற்றுறுதிக்கும் இடையிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதை அவர் இங்கு சுட்டி காட்டுகின்றதை பார்க்க முடிகின்றது. மூன்றாவது நூற்றாண்டை சேர்ந்த திருச்சபை தலைவர் ஓரிஜன் இப்படி கூறுகின்றார்: தேவனுக்கு முன்பாக மனிதனின் மனம் மற்றும் எண்ணங்களின் உள்ளார்ந்த நிலைமையே முக்கியமானது. வெளிப்புற சடங்குகள் உள்ளார்ந்த மனநிலையின் அடையாளங்களாக மட்டுமே உள்ளன, அவை மாற்றாக இல்லை என்று குறிப்பிடுகின்றதை பார்க்கின்றோம். நம்முடைய உள்ளங்கள் எதை சிந்திக்கின்றதோ, எதை ஏற்றுக்கொள்ளுகின்றதோ, நம்முடைய பற்றுறுதியும் அதை சார்ந்தே இருக்கின்றது. இவைகள் நம்முடைய செயல்களிலே வெளிப்படுகின்றது. ஆகவே வெளியரங்கமான சடங்குகளும் நியாயங்களும் நியமங்களும் மட்டுமல்ல, உள்ளான மனமாற்றத்தையும் கடவுள் விரும்புகின்றார் என்பதை குறித்து நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே தான் ஜான் கிறிஸ்தோஸ்டம் என்கின்ற திருச்சபை தலைவர் இப்படி சொல்லுகின்றார்: Paul shows that virtue and true worship are not tied to the laws of Moses, but to the obedience of the heart என்று குறிப்பிடுகின்றார். அதாவது பவுல் உண்மையான வழிபடுதலும் மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தோடு நின்றுவிடவில்லை, மாறாக நம்முடைய இருதயம் அவைகளுக்கு எப்படி கீழ்ப்படிந்து நம்முடைய செயல்களிலே அதை வெளிப்படுத்துகிறது என்பதை குறித்து அவர் அங்கு சொல்லுகின்றார். எம் எம் தாமஸ் என்கின்ற இந்திய இறையாளர், மத அடையாளங்கள் மனிதரை காப்பாற்றுவதில்லை, கிறிஸ்துவின் ஆவியில் மனிதர்கள் மாற்றமடைந்து வாழ்வதே கடவுளுடைய அரசின் சாட்சியாக மாறுகிறது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே நமது பற்றுறுதி நமது வாழ்வில் வெளிப்பட வேண்டும். கடவுள் உள்ளார்ந்த பற்றுறுதியை விரும்புகின்றார், அதனுடைய வெளிப்படையான செயல்பாடுகளையும் கடவுள் விரும்புகிறார். மூன்றாவதாக, கடவுள் சமய அடைப்புகளை தாண்டி எல்லோரையும் ஒன்றிணைக்கிறார் என்று யோவான் பத்தாவது அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு வசனங்களிலே நாம் பார்க்க முடிகின்றது. இயேசு தன்னை ஒரு நல்ல இடையன் என்று அறிமுகப்படுத்துகிறார். இப்படி அறிமுகப்படுத்திய அவர், ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கின்றது, நானும் ஆடுகளின் சத்தத்தை அறிந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றதை பார்க்க முடிகின்றது. கடவுளை அறிவது என்பது என்பதை குறித்து செயின்ட் இக்னோசியஸ் ஆஃப் ஆண்டியோக் இரண்டாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த திருச்சபை தலைவர் இவ்வாறு கூறுகிறார்: கிறிஸ்துவில் நாம் முழுமையான மனிதர்களாக மாறுகிறோம். அவரை அறியும்படியும் அவரால் அறியப்படும்படிக்கும் முயற்சி செய்ய வேண்டும். இந்த அறிவே நித்திய ஜீவனுக்கு நம்மை கொண்டு செல்கிறது என்று அவர் சொல்லுகின்றார். யோவான் பத்தாவது அதிகாரம் பதினாறு வசனத்திலே அடுத்தபடியாக அவர் இப்படி சொல்லுகின்றார், எனக்கு இன்னும் வேறு ஆடுகள் உண்டு என்று கூறுகின்றார். இஸ்ரவேலரை குறித்து அவர் இப்படி சொல்லுகின்றார், இந்த தொழுவத்தை சார்ந்தவர்கள் இஸ்ரவேல் சந்ததியார். வேறு ஆடுகள் என்று பார்க்கின்ற பொழுது பிற இணைய இன மற்றும் சமயத்தை சார்ந்தவர்கள். அதாவது அவர்களும் என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பார்கள். அப்போது ஒரே இடையன் ஒரே மந்தை ஏற்படும் என்னும் ஒரு பொது மானிடத்தை குறித்த விளக்கத்தை அவர் அங்கு சொல்லுகின்றார். பவுலோசமார் கிரெகோரியஸ் இப்படி சொல்லுகின்றார், வேறு ஆடுகளை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் உலகம் முழுவதும் வேலை செய்கிறார். நல்ல இடையனான இயேசு தமக்கு சொந்தமானவற்றை மட்டுமல்ல வேறு ஆடுகளையும் அறிந்திருக்கிறார். நாம் மற்ற மதங்களின் கடவுளின் ஆவியின் செயல்பாட்டை அங்கீகரிக்க வேண்டும். அவை வேறு மந்தையில் இருந்தாலும் அவற்றின் குரலும் நல்ல இடையனின் இடையனின் குரலை தேடுகிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆகவே கடவுள் அனைவரையும் அறிந்திருக்கின்றார். அவரை அறிந்தவர்கள் அவரை தேடுகிறார்கள், சமய இன வேறுபாடுகளை தாண்டி. இந்த பகுதியின் இறுதி வசனங்களாகிய பதினேழு முதல் பதினெட்டிலே பார்க்கின்ற பொழுது இதை எப்படி நாம் இந்த நிலையை அடைவது என்பதை குறித்து இயேசுவானவர் விளக்குகின்றார். அதாவது அவருடைய தியாகம், சிலுவையிலே அவர் காட்டிய அன்பு அனைவரையும் ஒன்றிணைக்கும் என்று இயேசு குறிப்பிடுகிறார். சிலுவையிலே அவர் காட்டிய அன்பு, அவருடைய தியாகம் அனைவரையும் ஒன்றிணைக்கிறது. அன்புதான் நமது வேறுபாடுகளையும் பிரிவினைகளையும் தாண்டி அனைவரையும் அரவணைக்கின்ற ஒரு பொது மானிடத்திற்கு வழிகாட்டுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எம் எம் தாமஸ் என்கின்ற இறையியலாளர் இப்படி சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சிலுவை மனித வரலாற்றின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்டது, அனைத்தையும் ஒன்றிணைக்கும் அன்பின் சின்னமாகும் என்று குறிப்பிடுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த தலைப்பின் கீழ் கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர், அனைவரும் அவருடைய நியாய தீர்ப்புக்கு உட்படுத்தப்படுவார்கள், அவருடைய கிருபை அனைவருக்கும் உரியது என்று ஒரு பொதுவான சிந்தையை, பொதுவான நிலையை, கடவுளுடைய அந்த உணர்வை அவர் வெளிப்படுத்துகின்றதை நாம் திருமறை வாயிலாக பார்க்க முடிந்தது. அடுத்தபடியாக கடவுள் மனிதர்களின் உள்ளான பற்றுறுதியை விரும்புகிறார் என்பதை நாம் பார்க்க முடிந்தது. வெளிப்படையான செயல்கள் மட்டுமல்ல, உள்ளான மாற்றத்தையும் கடவுள் விரும்புகிறார்.
எந்த அளவுக்கு நாம் வெளிப்படையான அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போன்று உள்ளான மாற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த திருமறை வாயிலாக நாம் பார்க்க முடிந்தது. இறுதியாக கடவுள் சமய அடைப்புகளை தாண்டி அனைவரையும் நேசிக்கின்றார். சிலுவையிலே அவர் காட்டிய அன்பு அனைவரையும் உள்ளடக்கியது என்பதையும் நாம் பார்க்க முடிகின்றது. ஆகவே பொதுவான ஒரு மானிடம் கடவுள் அனைத்து பற்றுறுதியாளர்களையும் ஒன்றாக பார்க்கின்றார் என்ற நிலையிலே நாம் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது எல்லைகளை தாண்டி, நாம் வகுத்து வைத்திருக்கின்ற பிரிவுகளை தாண்டி, அடைப்புகளை தாண்டி அனைவரையும் நேசிக்கின்ற ஒரு நிலைக்கும் அனைவருக்கும் அனைவருடைய மீட்புக்கும் நாமும் பொறுப்பானவர்கள் என்கின்ற பொறுப்புணர்வுக்கும் நம்மை வழிகாட்டுகின்றது. கடவுள் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இறைவேண்டுதல் ஏறெடுப்போம். எல்லா மக்களையும் படைத்து உம்முடைய சாயலிலே நாங்களும் உம்மை போல் வாழவும் பிறர் வாழ்வதற்கு வழியமைத்து கொடுக்கவும் அழைப்பு விடுக்கின்ற அன்பின் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் நீர் எங்கள் எல்லார் மேலும் கொண்டுள்ள அக்கறையை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, பிற இனத்தவருக்கும் பொதுவானவர் என்று சொல்லி மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட கட்டுப்பாடுகளையும் கட்டமைப்புகளையும் உடைத்தெறிந்த உம்முடைய செயலுக்காகவும் உம்முடைய மீட்பின் திட்டத்திலும் நியாய தீர்ப்பிலும் அனைவரும் ஒன்றாக பார்க்கப்படுவார்கள் என்கின்ற உணர்வையும் உயர்ந்த சிந்தையும் எங்களுக்கு அளித்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உள்ளான மாற்றத்தை எதிர்பார்க்கின்ற நீர் உம்முடைய அன்பின் மூலமாக எங்களை நீர் ஒன்றிணைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சிலுவையிலே நீர் காட்டிய தியாகத்தை எங்களுடைய பற்றுறுதியிலும் அதை சார்ந்த எங்களுடைய செயல்களிலும் வாழ்விலும் நாங்கள் பிறருக்கு காட்டவும் பிறரும் ஆண்டவருக்கு நேராக வழிநடத்தப்படுவதற்கு எங்களையும் நீர் பயன்படுத்தி அருள வேண்டும் என்று இயேசுவின் வழியாய் வேண்டுகிறோம். இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆமேன்.